சரிங்கண்ணா, இப்போ அப்படியே காட்டுங்கண்ணா. ஓகே. ம். இந்த இடத்துல இப்போ கூடியிருக்குங்களா?
கரு கூடி இருக்குங்க.
ஓகே. இப்போ இதுவும் கூடியிருக்காங்கண்ணா.
இதுவும் கரு கூடி இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. அப்போ கூடாத முட்டை ஏதாவது என்ன எடுத்து பார்க்கலாமாண்ணா?
ஆ பார்க்கலாம்.
கூடாதும் இருக்கும். ஆனால் ரைட் அளவுக்கு கம்மியாலாம் யாருமே இன்குபேட்டரே பண்ணி கொடுத்ததில்ல.
இருக்கு, ஒன்று ரெண்டு இருக்குங்க. ஆமாண்ணா, இது நம்ம விலையை மற்றவங்களுக்கு பார்க்க பார்க்கறதில்ல. நம்ம வந்து காஸ்ட் ப்ரைஸ் ரொம்ப கம்மிங்க.
ஓகே.
ஒரு சிம்பிளாக ஒரு கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கும் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கு.
ம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா,
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
என் பேர் சசிகுமார்ண்ணா. கள்ளிப்பேட்டிலேருந்து, Dindigul மாவட்டம் கள்ளிப்பேட்டிலேருந்து பேசுகிறேண்ணா.
சரிங்கண்ணா.
தம்பி சோ சிவகுரு சோனாலி பண்ணி தம்பி தம்பி வச்சிருக்காங்க.
அண்ணா.
நான் அவருக்கு தம்பிக்கு வந்து தேவையான இன்குபேட்டர்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். தம்பி இப்போ இன்குபேட்டர் செக்ஷன் மட்டும் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா.
இன்குபேட்டர் செக்ஷனில் வந்து இப்போ நான் இன்குபேட்டர் கஸ்டமர் கேட்கணும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். தம்பிக்கு தேவையான பண்ணைக்கு தேவையானது நாங்கள் ரெடி பண்ணி பார்த்துட்டு இருக்கோம்னா.
சரிங்கண்ணா.
இப்போ யாரோ யாரோ கேட்குறாங்கன்னா, கஸ்டமர் கேட்குறாங்கன்னா அவர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேனுவல் ஆட்டோமேட்டிக் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்கண்ணா. ஸோ இப்போ நம்ம என்னென்ன டைப் ஆஃப் இன்குபேட்டர் பண்ணிகிட்ருக்கோம், அதில் என்னென்ன எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாங்கண்ணா.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரி. ஆ சரி ஓகேங்கண்ணா. நம்ம இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம், என்னென்ன டைப் ஆஃப் incubators நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், அது எப்படி இயங்குது, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
நம்ம இப்போ வீட்டில் இருக்கோம்னா வீட்டில் வந்து இப்போ எண்பது அது நூறு இது ரெண்டு ரெண்டு இன்குபேட்டர் நம்ம வச்சிருக்கோம்னா.
சரிங்கண்ணா.
இது நம்ம ஃபார்ம் நம்மளுக்கு ஓன் நம்மளுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
சரிங்கண்ணா.
நம்ம ஓன் யூஸ்க்காக ரெடி பண்ணி வச்சிருக்கோங்க.
சரிங்கண்ணா.
இது எண்பது உள்ள இன்குபேட்டர்னா எண்பது முட்டை கெப்பாசிட்டிங்க.
ம்.
அது நூறு முட்டை, நூறு டு நூற்றி இருபது வரைக்கும் வைக்கலாங்க.
ஓகே.
இது எண்பதுலேருந்து ஒரு தொண்ணூறு வரைக்கும் வைக்கலாங்க.
சரிங்கண்ணா. சரி. இப்போ இது வந்து மேனுவலில் இய பண்ண இயங்கக்கூடிய.
ஆனால் ஃபுல்லாகவே மேனுவல் மட்டும் தான். நம்ம ஆட்டோமேட்டிக் போய் பண்ணல, மேனுவல் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிண்ணா. ஓகே.
அடுத்து ட்ரே செட்டப் ஹேச்சர் இதுலேயே கொஞ்சம் ஹேச்சர் செட்டப் மாட்டி வச்சிருக்கோம், மாடி பண்ணி வச்சிருக்கோம்.
ம். சரி. ஓகே. இப்போ இது வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்களா?
அது ரன்னிங் கண்டிஷனில் இருக்கும்.
தெளிவாக சொல்லுங்கண்ணா, இது எப்படி பண்ணிட்டீங்க, என்ன மாதிரி?
இது நம்ம தெர்மோ ஸ்டாண்டுங்கிற இது யூஸ் பண்ணியிருக்கோம், நம்ம போர்டு யூஸ் பண்ணியிருக்கோங்க.
சரி. ஓகேங்கண்ணா.
இதுக்கு வந்து நம்ம டூ ஆம்ப் அடாப்டர் யூஸ் பண்ணி பவர் சப்ளை பண்ணியிருக்கோங்க.
ம். சரிங்கண்ணா.
இதில் வந்து பல்பு நம்ம ஹண்ட்ரட் வாட்ஸ் சிக்ஸ்டி வாட்ஸ் ரெண்டுமே யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
ஹண்ட்ரட் வாட்ஸுங்கிறது பெட்டராக இருக்குங்க. சிக்ஸ்டி வாட்ஸுங்கிறது நம்மளுக்கு ரொம்ப நேரம் எரியறதுனால கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க.
ம். கொஞ்சம் லைட்டு. ஓகே.
ஆனால் பொறிக்கிற சதவீதம் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
பல்பு அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் எதுவும் வரலைங்க.
Okay okay.
ஆனால் இதில் வந்து மேக்ஸிமம் இது வந்து சின்ன ஆளுங்க வீட்டில் தனியாக யூஸ் பண்ணுறவங்களுக்கும் ஃபார்ம்ஸ் எல்லாம் ஸ்டார்டிங் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
ம்.
நம்ம சேல் பண்ணியிருக்கோம்.
அதாவது குறைந்த முதலீட்டில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறோம்.
நம்ம குறைந்த முதலீட்டில் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே எண்பது எண்பது டு எண்பது சதவீதம் வரைக்கும் நல்லா பிடிச்சிருக்கு.
இந்த மொட்டை மாடியில் கோழி வளர்க்குறோம்.
வீட்டில் வைக்கிறவங்களுக்கு, சும்மா இப்போ ஸ்டார்டிங் ஃபார்ம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு, கிராம பண்ணுறவங்க ட்ரையல் பண்ணி பார்க்குறவங்களுக்கு, வீட்டில் வச்சிருக்கவங்களுக்கு கோழி அடப்படுக்க மாட்டேங்குது, நம்ம முட்டை வச்சிருக்கோம், ரொம்ப சிம்பிளாக பண்ணுறவங்களுக்கு இது செட் ஆகுதுன்னா இது நல்லா பிடிச்சிருக்கு.
ஆ. ஒரு ட்ரையல் பண்ணி பார்க்கலாம். ம். சரி.
நம்ம கொடுத்துருக்க நல்ல ரிசல்ட் வந்திருக்குங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ ஐம்பது முட்டை வச்சோம்னா நாற்பது முட்டை, நாற்பத்தி ரெண்டு முட்டை, ஒரு எண்பது முட்டை வச்சோம்னா எழுபது முட்டை, அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது முட்டை, அறு அறுபத்தஞ்சு அறுபத்தாறுல போன வாரத்தில் எடுத்து கொடுத்துருக்கோங்க.
ம். ஓகே.
இந்த வாரத்தில் நல்லா பிடிச்சி வந்திருக்குங்க.
Super super super. சரி, இப்போ இதை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் காட்டுறீங்களா?
ம் காட்டணும்ண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து ரன்னிங்கில் இருக்குது கரெக்டுங்களா?
ரன்னிங்கில் இருக்குங்க. ஆஃப் பண்ணிட்டு தான் காட்ட முடியுங்க.
ஆ.
ஏன்னா ரன்னிங்கில் தான் இதாக இருக்கணும்.
அப்படியா?
ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஃப் ஆயிடுச்சுங்க. இப்போ
ஓகேங்கண்ணா. இதில் என்னென்ன செட்டப் உள்ளே வச்சுருப்பீங்கண்ணா?
இது நம்ம பல்புனா அது ஃபேன் செட்டப்புங்க.
ஓகே. சரிங்கண்ணா.
இது வந்து அது தெர்மோ ஸ்டாண்டில் வர சென்சாருங்க.
ஓகே. நமக்கு வந்து எவ்வளோ டெம்பரேச்சர்ஸ் அதை.
இது சென்சார் வந்து டெம்பரேச்சர் வந்து பல்புக்கும் அந்த முட்டைக்கும் எவ்வளோ ஹீட் டெம்பரேச்சர் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத பாக்குறதுங்க.
ம்.
இது தண்ணி வச்சிருக்கிறது வந்து கோழிகளுக்காக வச்சிருக்கிறதுன்னா, இது வந்து ஏன் வலை போட்டிருக்கோம் அப்படின்னா, கோழி எதுவும் முட்டை எதுவும் உடச்சி வந்து கோழி உள்ள விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக.
சரிங்கண்ணா. ஓகே ஓகே
ஒரு வேளை பொரிச்சு வந்துருச்சு அப்படின்னா அது வந்து உள்ள விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வலை போட்டிருக்கோங்க.
ஓகே. ம். அது மொதல் நாள்லேருந்தே போட்டு கொடுத்துருவீங்க.
முதல் நாள்ல இருந்தே போட்டு கொடுத்துருவாங்க.
ம். ஓகே.
எதுக்கு வைக்கணும், சேஃப்டி ஒரே தான் வச்சு கொடுத்துருவாங்க.
இல்லை, ஓகே. இந்த செட்டப்போட தான் கொடுப்பீங்களா நீங்கள்?
என்ன இது வலை வந்து தனியாக ரெடி பண்ணி கொடுத்து நம்ம ஓன் யூஸ்லாம் அப்படி இருக்குங்க.
ஓகே
இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பழசுனால ஒரு துரு பிடிச்சிருந்தது இருக்கு. நான் கொடுக்கும்போது ஃப்ரெஷ்ஷாகவே புதுசாகவே கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. இது வந்து டெஸ்டிங்காக நீங்கள் வச்சிருக்கிறது.
டெஸ்டிங் நாங்கள் நாங்கள் ஓன் யூஸ்க்காக வச்சிருக்கனால கொஞ்சம் எப்படி இருக்குங்க.
ஓகே. ஓகே. சரி, அப்போ இதில் எவ்வளோ முட்டை இருக்குங்கண்ணா டோட்டலாக?
இது ஒரு ஐம்பத்தஞ்சு முட்டை வச்சிருக்காங்கண்ணா.
சரிங்க. மண் வந்து போட்டிருக்கீங்க கீழே, அது என்ன காரணம்னா?
மணல் வந்து நம்ம ஹீட்டு வந்து நம்மளுக்கு ரெடியூஸ் பண்ணுங்க. ஹீட்டு வந்து நம்ம பொறுமையாக வந்து நம்மளுக்கு ஹீட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணி வெளியே கொடுக்குங்க.
சரிங்கண்ணா.
அதனால மட்டும் நம்ம கரு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
ம்.
இதுவே நம்ம தனியாக ட்ரே செட்டப்ல வச்சோம்னா அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கரண்ட்லேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கரண்ட்லேயே இருக்குங்க.
சரி சரிங்க. ம்.
இது நம்மளுக்கு ஒருவேளை கரண்ட் கட் ஆனா கூட ஒரு மூணு மணி நேரத்துல இருந்து ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் அந்த மணலோட ஹீட் வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் வரைக்கும் திறக்காம இருக்கணும்.
ஓகே. ம். ம்.
மூணு நாலு மணி நேரம் திறக்காம இருந்தீங்கன்னா அந்த ஹீட் வந்து உள்ளேயே இருக்குங்க.
ஓகே. போதுமான அளவுக்கு இருக்கும்.
அதனால போதுமான ஹீட் இருக்குங்க. ரெண்டாவது இப்போ கிளைமேட் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கனால அது உங்களுக்கு அந்த ஹீட் உள்ளேயே இருக்குங்க.
ஓகே. சரி சரி சரிங்க.
இது ஹீட் குறையாம இருக்கனால மணலில் வச்சிருக்கோங்க.
சரி.
ஒருவேளை அது பதினஞ்சு நாளுக்கு அப்புறம்னா நாங்கள் அந்த ட்ரே செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னா இப்போ அது மாதிரி இதில் இப்போ அது மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. ம்.
இது மாதிரி ட்ரே செட்டப்ல இது மாதிரி ட்ரே செட்டப்ல வச்சிருவாங்க.
ம். ஓகே ஓகே.
கீழே தண்ணி வச்சு இதில் ட்ரே செட்டப்ல இதில் மட்டும் வச்சிருவாங்கன்னா ஒரு செட்டப்ல இதுல இதில் ஒன்லேயே பதினஞ்சு பதினஞ்சு வைக்கலாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ஆ. ஓகே ஓகே. அப்போ இது எவ்வளோ முட்டை பிடிக்கக்கூடிய?
இது தொண்ணூறு முட்டை வரைக்கும் பிடிக்கணும்.
ஓகே ஓகேங்கண்ணா. இதே அதே செட்டப் தான், பட் ஆனால் இது வந்து ட்ரே வந்து கொஞ்சம் நமக்கு பண்ணி கொடுக்குறீங்க.
தொண்ணூறு முட்டை. ஆமா, இது ட்ரே தனியாக, அதாவது இந்த ஹேச்சர் செட்டப் ஆகுங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
இதுல வந்து என்ன பண்ணிருக்கோம்னா அந்த ஹேச்சர் செட்டப் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
இதுல அது இந்த இப்போ முட்டையில பொரிக்கிறது பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் கரு கொண்டதுக்கு அப்புறம் இப்போ கரு கொண்டு வீடு பார்த்துட்டு கரு கொண்டு பார்த்துருக்கீங்களா?
ம். பார்க்கலாம். எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இதில் வந்து எந்தெந்த வகையான முட்டைகளை வந்து நம்ம பொரிச்சு எடுக்க முடியும்?
நம்ம கோழிகள் எல்லா கோழிகளுமே வைக்கலாம்னா கோழிகள் வந்து எல்லாத்துக்குமே நம்ம செட் ஆகுங்க.
ஓகேங்களா. சரிங்கண்ணா.
மெயினாக வந்து நம்ம நாட்டுக்கோழி முட்டைகள், பெருவிடை கோழிகளுக்கு, இந்த கட்டு சேவல் பண்ணைகளுக்கு இது மாதிரி வைக்கிறது எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்கு, நல்லா இருக்குங்க.
ம். சரிங்க. இப்போ காடை முட்டை அதெல்லாம் வைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
காடை முட்டையும் வைக்கலாங்க, இது வைக்கலாங்க.
காடை முட்டை வைக்க பொரிச்சு.
காடை முட்டையும் வைக்கலாங்க. கோழி கோழி முட்டையும் வைக்கலாம். கோழி எல்லா கோழி முட்டைகளும் வைக்கலாங்க.
ஓகே ஓகே. சரி, இப்போ ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு முட்டையை எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் சாம்பிள் காட்டுறீங்களா? நானே நானே கூட எடுத்து காட்டுட்டுங்களா?
ஆ காட்டலாங்க. நீங்களே விடுங்க.
ஸோ இந்த ஒரு முட்டை கொடுங்க. ஸோ அடுத்தது இந்த ஒரு முட்டை.
ரெண்டு முட்டையை கூட லைட்டில் அடிச்சு காமிக்கிறேங்க.
ம். சரிண்ணா, இப்போ அப்படியே காட்டுங்கண்ணா. ஓகே. ம். இந்த இடத்துல இப்போ கூடி இருக்குங்களா?
கரு கூடி இருக்குங்க.
ஓகே. இப்போ எவ்வளோ நாள்ண்ணா ஆகுது?
இது வந்து ஒரு அஞ்சு நாள் ஆகுதுங்க.
ஓகே, அஞ்சு நாள்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
அஞ்சு நாளே தெரிஞ்சிடும் கரு நல்லா கூடி இருக்கு.
கூ கூடாத முட்டையை எடுத்துடலாமா?
கூடாத முட்டை இருக்கு. அதுலயும் கூடாத முட்டையும் உங்களுக்கு இருக்குல்ல, கூடாத முட்டை இருக்கு, அதையும் காட்டுறேங்க உங்களுக்கு.
கூடாததுக்கு வாய்ப்பு இருக்கும். ம். சரிங்கண்ணா. ஓகே, இங்கே கூடியிருக்கு.
இது கூட கூட தெரியுதுங்க, ஒரு நிமிஷம். இப்போ இது கரு கூட இல்லைங்க.
ஓகே. ம். ஓ
இது மாதிரி கூடு வந்திருக்குங்க. ஆனால் அது வந்து கூலிங்னால அப்படி வந்திருக்கலாம், அது வந்திருக்கு.
கூலிங் நல்லா வந்தது.
ஆனால் இது வந்து கரு கூட இல்லைங்க.
இப்போ வந்து இப்போ இது வந்து இப்போ நமக்கு வந்து இது வந்து எதனால வந்து கூடாம இருக்கும்? ஒரு முட்டையோட தரத்தினால கூடாம இருக்குமா? இல்லை ஏதாவது நம்மளோட கிளைமேட்னால இருக்கலாமா?
கிளைமேட்னாலே இருக்கலாம்னா கோழி வந்து சரியாக மிதிக்காதனாலே கூட இருக்கலாங்க. கோழி
சரிங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு முட்டை வந்து நமக்கு வந்து கரு கூடல. ஸோ அது என்ன காரணமாக இருக்கும்?
ஆமாங்க,
எதனால வந்து இது கூடாம இருக்கும்?
அது கோழி மிதிக்காம இருக்கலாம்னா ரெண்டாவது கிளைமேட் சேஞ்சாக இருக்கும். ரெண்டாவது நம்ம முட்டை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கரு க நம்ம எடுத்து வைக்கும் போது முட்டை வைக்கும் போது கூட ஏதாவது கிராக் ஆயிருக்கலாம்.
சரிங்கண்ணா. கலங்காம்.
அது மாதிரி ப்ராப்ளம்னா கூட நம்மளுக்கு கரு கூடாமல் போயிருக்கலாங்க.
ஓகே. ம்.
மேக்ஸிமம் நம்மளுக்கு ப்ராப்ளம் வந்து கிளைமேட் நம்மளால ஹியூமன் ஹேண்டில் பண்ணுறதுனால வர்றது வந்து கம்மிங்க.
ஓகே.
மேக்ஸிமம் அந்த ஹீட்னாலேயே கோழி மிதிக்காதனால வரதுனால தான் அதிகங்க.
Okay okay.
ஒரு ஒரு கோழிக்கு ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு பொட்டைக்கு ஒரு சேவல் இருந்துச்சுன்னா மிதிச்சுன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் அஞ்சு கோழி வைக்கிறதுமே ஒரு கரு கூடிருங்க. ஒன்றுக்கு ரெண்டு மேலே கூட போகும்போது அது மிதிக்காம கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ம். ம். ஓகேங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம ஆட்டோமேட்டிக், அதாவது மேனுவல் incubators பண்ணி கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தெர்மல் தெர்மாக்கோல் பாக்ஸ் வச்சா பண்ணி கொடுக்குறீங்க.
தெர்மாக்கோல் வச்சு தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயே நம்ம ட்ரே செட்டப் அடுத்து ரெடி பண்ணுறோம்னா இப்போ ஹேச்சர் செட்டப் இதுல இருந்து மாற்றி ஹேச்சர் செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்கோங்க.
ஓகே ஓகே.
இதில் அடுத்து ட்ரே செட்டப், அடுத்து ஆட்டோமேட்டிக் ஃபுல்லாக பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கும்.
ம். ஓகேங்கண்ணா. சரிங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டே அடுத்த அடுத்த கட்டமாக ட்ரே செட்டப்புங்க.
ம். ம்.
தெர்மாக்கோல் இதுலேயே ட்ரே ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு அடுத்தது பட்சத்து வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக ரெடி பண்ண வுட்ல ரெடி பண்ணலாம்னு ரெடி பண்ணிருக்கோம்.
ஓகே. சரிங்கண்ணா. இப்போ இதோட விலை விவரங்களை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களாண்ணா?
விலையை வந்து நான் இப்போதைக்கு எண்பது முட்டை உள்ளது ரெண்டு ரூபாண்ணா, நூறு முட்டை உள்ளது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ண்ணா.
ஓகே, டூ தௌசண்ட்.
அது கம்மியாக இருக்கிறது வந்து ஃபிஃப்டி வந்து வருக்குண்ணா, அது ஆயிரத்தி எழுநூற்றம்பதுங்க.
ஓகே. ம். ஓகே.
ஒரு டூ டூ ஹண்ட்ரட் தான், two hundred to three hundred தான் டிஃப்ரெண்ட் இருக்குங்கண்ணா. இது வந்து காஸ்ட் வைஸ் த்ரீ ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரிங்கண்ணா. ம்.
ரெண்டாவது காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மிங்க.
ஓகே.
ஒரு சிம்பிளாக ஒரு கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கும் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும்ண்ணா.
ம். ஓகே.
நம்ம ஒரு ஆறு மாதம் வரைக்குமே
இல்லை, இந்த அளவுக்கு கம்மியாலாம் யாருமே இன்குபேட்டரே பண்ணி கொடுத்ததில்ல.
ஆமாம், இது நம்ம விலை மற்றவங்க பண்ண பார்க்க பார்க்க வரல. நம்ம வந்து அந்த அளவுக்கு ரேட் வைஸ் நம்ம கூட கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துற மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஃப்ரீ சர்வீஸ். எந்த இது போனாலுமே நம்ம மாற்றி கொடுத்துருவோம் ஆறு மாதம் வரைக்கும்.
Okay, super சூப்பர்.
அதுக்கு மேலே ஆறு மாதத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு நம்ம தேவையான பொருட்களை மட்டும் வாங்கி கொடுத்து அதுக்கான சார்ஜஸ் மட்டும் பண்ணிக்கிறோம். சர்வீஸ் ஒன் இயர் ஃப்ரீ தாங்க.
ஓகே.
பொருட்கள் போனால் மட்டும் ஆறு மாதத்துக்கு அப்புறம் போயிடுச்சுன்னா மட்டும் நம்ம மாற்றி கொடுத்துட்றோங்க.
சரிங்கண்ணா. இப்போ இதனோட பொதுவாக இதோட பொறிப்பு திறன் ஆவரேஜாக நம்ம எ எவ்வளோ எதிர்பார்க்கலாங்கண்ணா?
எயிட்டி பர்சன்டேஜ் எதிர்பார்க்கலாம்.
தொ
எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்க. வெயில் காலத்துல கொஞ்சம் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ், அஞ்சுலேருந்து பத்து பர்சன்டேஜ் வந்து குறையலாங்க, கூடாது குறையலாங்க.
ம்.
மழை காலம் குளிர் காலத்துல வந்து உங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்குங்க.
ஓகே.
வெயில் காலத்துல அஞ்சு சதவீதம் வந்து கொஞ்சம் குறையலாம், அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் குறையலாங்க.
சரிங்கண்ணா. இப்போ நம்மளோட வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வந்து இந்த மாதிரியான incubators வந்து கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ எப்படி கிடைக்கும், எவ்வளோ நாட்களுக்குள்ள பண்ணி கொடுப்பீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
நம்ம ஆர்டர் பண்ணதுலேருந்து ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே கொடுத்துடலாங்க.
ஓகே.
ஆர்டர் ஆர்டர் பண்ண டேஸ்லேருந்து இப்போ மண்டே ஆர்டர் பண்ணாங்கன்னா ஃப்ரைடே ஃப்ரைடே அவங்க கையில் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க.
ம். ஓகேங்கண்ணா.
நம்ம தமிழ்நாடு புக் பண்ணாங்கன்னா புக் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் புக் அட்வான்ஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்து புக் பண்ணி புக் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து ஃபைவ் டேஸில் அவங்க ரெடி கொடுத்துற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க.
ம். ஓகே, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துக்குமே பண்ணி.
தமிழ்நாடு முழுக்க கொடுத்துடலாங்க. பஸ் டெலிவரி நம்ம ஃபஸ்ட்டு இருக்குங்க, நம்ம ட்ரெயினில் ரெடி பண்ணிருக்குங்க, ட்ரெயின்லேயே போட்டு விட்டுலாங்க.
சரிங்க. Okay okay. So ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தீங்க இவ்வளோ நேரம் வரையும் இந்த incubators பற்றி. அதுவும் இந்த அளவுக்கு வந்து கம்மியான விலையில ஒரு தரமான incubators பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதேமாதிரி இந்த பண்ணை ஆரம்பிக்கிறவங்க வீட்டிலேருந்து ஒரு கோழி பண்ணை, அதாவது குறைந்த அளவில் அவங்க மொட்டை மாடியில் வளர்க்கணுங்கிறவங்களுக்குலாம் மிகப்பெரிய அளவில் இது உதவியானதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நல்ல முறையில் பண்ணி கொடுங்க நம்ம வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு. ஸோ உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
அப்படிங்களா.